தேவனுடைய கிருபையினால் கிடைக்கிற அந்த ஈவு நம்முடைய வாழ்க்கையில நிலைச்சிருக்கணும்னு சொன்னா, அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா, தேவன் ஒரு இடத்திலிருந்து உன்னை வெளியில போ என்று சொல்லும் போது அந்த பட்டணத்தை விட்டு வெளியே போவதற்கு உன் நினைவும் உன் காலும் ஆயத்தமாக இருக்கணும். தேவன் சொன்ன இடத்தில் நீ இரு. தேவன் சொல்லாத இடத்தில் இருந்தேன்னு சொன்னா அந்த இடத்தில் வருகிற அழிவுக்குள் நீயும் உன் குடும்பமும் மாட்டிக்கொள்வீர்கள். நாமும் நம்முடைய குடும்பமும் சிக்கிக் கொள்ளும். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இதோ இந்த பட்டணத்தை நான் அழிக்க போவதினால், இதோ அந்த பட்டணத்தில் இருக்கிற உன் குடும்பத்தை அந்த அழிவிலிருந்து நான் பாதுகாத்துக் கொள்ள போகிறேன் அப்படின்னு தேவன் சொல்லியும் அவங்க நாலு பேரும் செஞ்ச வேலை என்ன? அதே பட்டணத்திலே இருக்கிறாங்க. தேவன் அவங்க மேல வச்ச இரக்கம், அந்த வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க, பதினாறாவது வசனம். தேவன் அவர்கள் மேல் வச்ச இரக்கம், அவர்கள் என்ன பண்றாரு? அந்த தூதர்கள் அவங்க நாலு பேரை அந்த பட்டணத்திலிருந்து கொண்டு வந்து பட்டணத்துக்கு வெளியிலே விட்டாங்க. அவங்க வெளியில வரல, அவங்களால வெளியே வர முடியல. ஏன்னு சொன்னா அந்த பட்டணத்தோடு அதிகமாக இணைக்கப்பட்டிருக்கிறான், அதிலிருந்து அவர்களை பிரிக்கவே முடியல. பிரியமான தேவ சபையை கடந்த வாரம் பார்த்தோம். தேவன் அருவருக்கிற அருவருப்புகள் அநேகம் உண்டு. அதிலிருந்து நீ பிரிஞ்சு வெளியே வர முடியாது. ஏன்னா அதோடு அதிகமாய் இணைக்கப்பட்டிருக்கிற, அதி அதோடு அதிகமாய் பந்தப்பட்டிருக்கிற, உன் நேரம் உன்னுடைய எல்லா காரியமும் அதோடு அதிகமா இருக்குது. அதனால உன்னால வெளியே வர முடியாது. ஆனாலும் பாருங்க, ஆண்டவர் உன் மேல வச்ச இரக்கத்தால தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து அவங்களுடைய கரங்களை ஆண்டவர் பிடிச்சு அந்த பாவத்திலிருந்து அந்த அழிவிலிருந்து கர்த்தர் அவர்களை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு வரார். இதுதான் கர்த்தருடைய கிருபை. அல்லேலூயா. நீ அழிந்து போகிற நேரத்துல கர்த்தர் உன்னை அழிவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டாரு. உன் அழிவிலிருந்து கர்த்தர் உன்னை மீட்டெடுக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு, சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்தின்படி அவர்களுடைய தூதர்களுக்கு அவர் எதை கொடுப்பார்? கட்டளை கொடுத்து உன்னை ஆண்டவர் உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர் உன்னை பாதுகாத்துக் கொள்வார், ஏந்திக் கொள்வார். அந்த தேவன் தான் நம்முடைய தேவன். அந்த தேவன் தான் நமக்காய் கிருபை தருகிறவர். அந்த தேவன் தான் நமக்கான நல்ல ஈவுகளை தருகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவங்க வெளியே வரல, ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணாரு? வெளியில வர வச்சார். பிரியமான தேவ சபையே, நீ எந்த இடத்துல தேவனுடைய சித்தம் இல்லாது இருக்கிறாயோ அந்த இடத்துல இருந்து ஆண்டவர் கூடிய சீக்கிரம் உன்னை வெளியே வர வைப்பார். அந்த இடத்தில் இருந்தா நீ நன்மையை பெற முடியாது. அந்த இடத்தில் இருந்தா கர்த்தருடைய ஆசீர்வாதம் உயர்வு உனக்கு இருக்காது. இதோ கர்த்தர் கூடிய சீக்கிரம் தூதர்களை கொண்டு உன்னை அந்த இடத்திலிருந்து குடும்பமாய் கர்த்தர் பிரித்தெடுப்பார். அல்லேலூயா. உன்னை ஆண்டவர் உயர்த்தி அவர் சொல்லுகிற அந்த உயர்வான மலைக்கு தேவன் உன்னை கொண்டு போவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த தேவன் நல்லவர். இது அதனுடைய பதினேழாவது வசனத்துல வாசிக்கிறோம். வாசிங்க. அதே ஆதியாகமம் பத்தொன்பது.
அவர்களை
ஆ ஆ ஆ உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே. எல்லாரும் சொல்லுங்களேன், பின்னிட்டு பாராதே, பின்னிட்டு பார்க்காதே. ஆ ஆ இந்த சமபூமி எங்கிலும் நில்லாதே. எல்லாரும் சொல்லுங்களேன், நில்லாதே, நில்லாதே. ஆ அடுத்து ஆ நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ. எல்லாரும் சொல்லுங்களேன், மலைக்கு ஓடிப்போ, உயர்வான இடத்துக்கு ஓடிப்போ, உயர்வான இடத்துக்கு ஓடிப்போ. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அந்த பட்டணத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து ஆண்டவர் சொல்றார், திரும்பி பார்க்காத, அந்த பூமி எங்கிலும் நிக்காத, திரும்பியும் பார்க்காத, நிக்காத, ஓடிப்போ. எங்க போ? ஓடிப்போ. யோசேப்பு அன்னைக்கு ஓடாம இருந்தான்னு சொன்னா அவன் விழுந்திருப்பான். யோசேப்பு அன்னைக்கு என்ன பண்ணான்? பாவத்தை விட்டு ஓடினான். கிட்டே வந்தும் பாவம் செய்வதற்கு வாய்ப்பு அதிகமா இருந்தும் அவன் அந்த இடத்துல நிக்கல. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீ நிக்க வேண்டிய பூமி இது கிடையாது, நிக்காத, நின்னா உன் கால் மாட்டிக்கும். ஆனா வசனம் சொல்லுது பாருங்க, அவர் நமக்கு நன்மையான ஈவ தருவதனால உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி அவர் என்ன பண்ணுவார்? பாதுகாத்துக் கொள்வார். இந்த பூமியில நின்னு சொன்னா உன் கால் சிக்கிக்கும், சத்துரு உன் காலை பிடிப்பான். ஆனா உன் காலை தேவன் சிக்கிக் கொள்ள விட மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் எச்சரிக்கையாய் சொல்றார், திரும்பி பார்க்காத, விட்டு வந்ததை திரும்பி பார்க்காத, விட்டு வந்த அந்த பூமியில போய் மறுபடியும் நிக்கணும்னு நினைக்காத, ஓடிப்போ. என்ன போ? ஓடிப்போ. எங்க ஆண்டவர் ஓடி போக சொல்றாரோ அந்த இடத்துல ஓடி போனா நீயும் உன் குடும்பமும் பிழைப்பீர்கள். எந்த இடத்துல தேவன் இருக்க சொல்றாரோ அந்த இடத்தில் உன் கால்கள் போச்சுன்னு சொன்னா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உன் கண்ணுக்கு முன்னாடி நல்ல இடமா தெரியும், உன் கைக்கு நல்ல வருமானம் கிட்டும். ஆனா இந்த இடத்துல இருந்தா தேவனுடைய சித்தம் உன் வாழ்க்கையில நிறைவேறாது. கர்த்தருடைய நன்மையான ஈவுகள் உன் வாழ்க்கையில வந்து சேராது. ஆனா கர்த்தர் போக சொல்ற இடம் எவ்வளவு தூரமா இருந்தாலும், எவ்வளவு உயர்வான இடமா இருந்தாலும், அங்கே போவதற்கு உன் இருதயத்தை ஆயத்தப்படுத்திக் கொள். அங்கே போவதற்கு உன் கால்களை திடப்படுத்திக் கொள். கர்த்தர் உன்னை தீங்குக்கு நீங்களாக்கி ரட்சித்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பின்னிட்டு பார்க்காதே, இந்த பூமியில நிக்காதே, ஓடி போ என்று என்ன பண்ணார் ஆண்டவர் சொன்னார். அவர் எங்க ஓடி போக சொன்னாரு? அந்த வசனத்துல வாசிக்கிறோம், பதினேழாவது வசனத்துல அவர் எங்க ஓடி போக சொன்னாரு?
நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ. ஆண்டவர் முன்னாடி சொன்னார், மலைக்கு ஓடி போவதற்கு முன்னாடி அவர் சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது. எங்க நிக்காதன்னு சொன்னாரு? சத்தமா சொல்லுங்களேன். சமபூமியில நிக்காத. எங்க போ? மலைக்கு போ. நீ நிக்கிற இடம் தப்பான இடம். இந்த இடத்துல நிக்கிறதுனால நீ சமபூமியில இருக்கிற. சமபூமியில இருந்தா சாபையா, சமபூமியில இருந்தா ஆபத்தையா, சமபூமியில இருந்தா அக்கினிக்கு இரையாயிடுவ, சமபூமியில இருந்தா உன் குடும்பம் நாசமா போயிடும். ஆண்டவர் சொல்றாரு, நீ சமபூமியில நிக்க வேண்டிய ஆள் இல்ல. உன் குடும்பம் சமபூமியில நிக்க வேண்டிய குடும்பம் அல்ல. உன் குடும்பம் மலைக்கு மேல நிக்க வேண்டிய குடும்பம். உன் குடும்பம் உயர்வான இடத்துல நிக்க வேண்டிய குடும்பம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த சமபூமியில நிக்காத, அந்த மலைக்கு ஓடிப்போ. அங்க போயிட்டுன்னு சொன்னா உனக்கு பாதுகாப்பு உண்டு. அந்த மலைத்தாயா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த மலைத்தாயா உனக்கான பாதுகாப்பான இடம். உன் கண்மலையானவர், உன்னை காக்கிறவர், உறங்காம தூங்காம உன்மேல நினைவா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிற இடம் அந்த உயர்வான ஸ்தலம். ஆண்டவர் சொல்றார், இந்த பூமிக்குரியவைகளை நாடாதீர்கள், மேலானவைகளையே நாடுங்கள். உன் கண் கீழே பார்க்க வேண்டாம், உன் கண் எங்க பார்க்கட்டும்? மேல பார்க்கட்டும். ஆண்டவர் தான் சொல்றாரு, நீ சமபூமியில நிக்காம உயர்ந்த மலையின் மேல என்ன பண்ணு? ஓடிப்போ. அந்த உயர்ந்த மலைக்கு போனன்னு சொன்னா தேவன் உனக்காய் முன் குறித்திருக்கிற அந்த நன்மையான ஈவுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சீக்கிரமாய் வந்து சேரும். அந்த உயர்வான மலையில தான் ஆண்டவர் உனக்காய் வச்சிருக்கிற அநேக நன்மைகளும் ஆசீர்வாதமும் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நீ ஓடி போக கூடுமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உன்னை நீ ஒப்பு கொடுக்க முடியும் என்று சொன்னால், அவரிடத்திலிருந்து நிச்சயமாக நன்மையான ஈவுகளை நீ சீக்கிரமாய் பெற்றுக்கொள்வாய். அல்லேலூயா, அல்லேலூயா. இது அதனுடைய அடுத்த வசனத்தில் வாசிக்கிறோம். அதே பத்தொன்பதாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது,
கர்த்தரில் ஒரு அருமையான கிருபை கிடைத்தது.
ஆ கிருபை கிடைத்தது, கிடைச்சிருச்சு. என்ன கிடைச்சிருச்சு? அந்த கிருபையினால் நமக்கு என்ன கிடைக்குது? ஈவு கிடைக்குது. சோ இப்போ அந்த ஈவுக்கான கிருபையை ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? கொடுத்துட்டாரு, கிடைச்சிருச்சு. ஆ
பிராணனை காக்க தேவரீர் செய்த கிருபையை பெரிதாக விளங்கப்பண்ணி.
என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபை பெரிதாக என்ன பண்ணினீரா? ரோமர்ல வாசிச்சோம், அவர் அநேகர் மேல எப்படி கொடுக்கிறாரா? குறைவாவா அதிகமாவா பிரதர்? அதிகமா கொடுக்கிறார். எதை கொடுக்கிறாரு? ஈவ கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறாரு? கிருபையின் மூலமா கொடுக்கிறார். சோ இப்ப அந்த கிருபைய தேவன் இந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்டார். அங்க சாட்சியம் வந்துருச்சு. ஆண்டவரே நீங்க கொடுத்த அந்த கிருபை எப்படி இருக்குதா? பெருசா இருக்குது. அந்த கிருபை கிடைச்சிருச்சு, அந்த ஈவு கிடைச்சிருச்சு, அது பெருசாவும் இருக்குது. ஆனா